இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி. கும்பராசி ராசி மண்டலத்தில் 11வது ராசியாகும். ஆங்கிலத்தில் aquarius என்று இந்த ராசியை குறிப்பிடுவர். இது ஒரு ஸ்தர ராசியாகும். மேலும் பஞ்சபூத தத்துவங்களில் இது காற்று ராசியாகும். இந்த ராசி உயிரற்ற ஜடப்பொருட்களை குறிக்கும் பஞ்சபூத தத்துவங்களை குறிக்கும் ராசியாகும். அதனால் இந்த ராசியை வறண்ட ராசி என்று குறிப்பிடுவார்கள். மேலும் இது ஆண் ராசியாகும். மேலும் இது ஒற்றை ராசியாக அழைக்கப்படுகிறது. இந்த ராசியின் சின்னமாக கும்பம் குறிக்கப்படுகிறது. கும்பத்தில் தண்ணீர் நிரப்பி அதை ஒரு பானை வடிவமான அமைப்பாக இந்த ராசி குறிக்கப்படுகிறது. அதனால் இது பாதி பலனளிக்கும் ராசி என்று அழைக்கப்படும். மேலும் இது ஒரு குறுகிய ராசியாகும். இந்த ராசியை நல்ல குரல் வளமிக்க மனிதத்தன்மையான நல்ல இயல்புடைய ராசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ராசியில் அவிட்ட நட்சத்திரத்தின் 3, 4 பாதங்களும், சதய நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களும் அடங்கியுள்ளன. ராசி மண்டலத்தின் 300 டிகிரி முதல் 333 டிகிரி வரை இந்த ராசி வியாபித்துள்ளது. சனியின் வீடாக இந்த ராசி வருவதால் இந்த ராசியில் சனி ஆட்சியாகவும், புதன் சுக்கிரன் இருவரும் இந்த ராசியில் நட்பாகவும், சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு இவர்கள் பகையாகவும் பெற்றுள்ளனர். இந்த ராசியில் எந்த கிரகமும் உச்சமும் பெறுவதில்லை. அதேபோல் எந்த கிரகமும் நீச்சம் பெறுவதில்லை. இந்த ராசியின் உடலமைப்பின் ரகசியத்தை பொறுத்தவரை இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல உயரமுடையவர்கள், முகம் அழகாகவும் காதுகள் நீண்டும் நல்ல லட்சணமாக இருப்பார்கள். முடி சுருண்டு அழகாக இருக்கும். நல்ல வளர்ச்சி பெற்ற உடலமைப்பு பெற்றவர்கள். பல்வரிசை ஒழுங்கற்று சற்று சுமாராக தான் இருக்கும், ஆனாலும் அழகாக இருக்கும். வலுவான தேகமுடைய நீங்கள் சதா சிரித்துக் கொண்டே இருப்பீர்கள். குனிந்து பேசும் இயல்புடைய நீங்கள் சற்று தலையை சாய்த்து பேசும் அமைப்பும் உங்களுக்கு உண்டு. அது ஒரு கவர்ச்சியாகத்தான் இருக்கும். கும்பராசி நண்பர்கள் நீண்ட ஆயுளை பெற்றவர்கள். உருவ அமைப்பில் புருவங்கள் அழகாகவும் வளைந்து நெற்றி நடுபக்கம் சாய்ந்து உதடுகள் முடியும் மூக்கும் அகன்று காணப்படும். எப்பொழுதும் முகத்தில் புன்சிரிப்போடு சரளமாக பேசும் குணமுடையவர்களாக இருப்பீர்கள். கழுத்து சிறுத்தும் பற்கள் உறுதியற்றும் இருக்கும். விரல்கள் கூர்மையாகவும் கைகளுக்கேற்றவாறு அமைந்திருக்கும். நீங்கள் உடுத்தும் உடை உண்ணும் உணவு எல்லாமே மற்றவர்களுக்கு வினோதமானதாக இருக்கும் என்றாலும் ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டிருப்பீர்கள். அடுத்தவர்களை கவர்ந்திருக்கும் சக்தி உங்களுக்குள் கண்டிப்பாக இருக்கிறது. அது ஒரு ஒளி பொருந்திய சக்தியாக இருக்கும். கொஞ்ச தூரத்தில் செல்பவர்களை கூட உங்களது பார்வையால் நீங்கள் கவர்ந்திருப்பீர்கள்.
சென்று கொண்டே இருப்பார்கள். திடீரென்று உங்களை பார்ப்பார்கள். இது உங்களுக்குள் இருக்கும் ஒரு அபரிதமான சக்தியாகும். அது மட்டுமல்ல, உங்களது பேச்சிலும் நடவடிக்கைகளிலும் அனைவரும் அதை உற்று கவனித்துக் கொண்டிருப்பார்கள். மற்றபடி காதல் விஷயங்களில் உங்களை விட ஒரு காதல் வெற்றியாளர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். பார்க்கும் பெண்ணை உடனே கவர்ந்து விடுவீர்கள். பார்த்த உடனேயே காதல் வயப்பட்டு விடுவீர்கள். அதேபோல் உங்களை ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது ஆசை கொள்ள ஆரம்பித்து விடுவார்கள். நீங்கள் ஒரு பிளேபாயாகத்தான் வலம் வருவீர்கள். எந்த ஒரு இடத்திலும் தங்களுக்கென்று ஒரு திறமையை நீங்கள் காட்டிக்கொள்வீர்கள். அதுவும் பெண்கள் முன்னால் தான் ஒரு அதிபுத்திசாலி, தான் அழகானவன், தான் ஒரு நவநாகரிக மனிதன் அல்லது மனுஷி என்று நீங்கள் காட்டிக்கொள்வீர்கள். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சியானவராகத்தான் இருப்பீர்கள். ஓரளவு காலகட்டம் வரை, அதாவது உங்களது நடு வயது வரை நீங்கள் காதல், திருமணம், வாழ்க்கை இதே போன்றுதான் சுக வாழ்க்கையிலேயே நீங்கள் உங்களது வாழ்க்கை பயணமாகும். காதலில் நீங்கள் சொல்லவே வேண்டாம். இன்னும் ஒருபடி மேலே உங்களை சொல்ல வேண்டுமானால் நீங்கள் ஒரு காதல் மன்னனாகத்தான் இருக்க வேண்டும். அதுபோல குண அமைப்பை பொறுத்தவரை அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் கொண்ட கும்பராசி நண்பர்கள் நியாய அநியாயங்கள் பயமின்றி எடுத்துரைப்பீர்கள். சொன்ன சொல் தவறாத நீங்கள் முரட்டு பிடிவாதக்காரர்கள். மனதை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்கள். தனக்கு பிடித்தவர்களிடம் நெருங்கி பழகும் நீங்கள் பிடிக்காதவர்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டீர்கள். எவ்வளவு பெரிய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் துச்சமாக நினைத்து அவற்றை தூக்கி எறிவீர்கள். உண்மை பேசுவதை குறிக்கோளாக கொண்ட உங்களின் பேச்சிற்கு எந்த இடத்திலும் மதிப்பிருக்கும். தவறு செய்பவர்களை தயவு தாட்சண்யம் பாராமல் கண்டிப்பீர்கள். தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் சாமர்த்தியசாலிகள். பரந்த நோக்கம் கொண்டவர்கள் என்பதால் தம்முடைய சொந்த பொருட்களையும் பிறருக்கு தானமளிக்க தவற மாட்டீர்கள். மற்றவர்களை எளிதில் திருத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். பிறர் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் தேவையின்றி தலையிடாத நியாயவாதிகளாக இருப்பீர்கள். எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். வானமண்டலத்தில் 11வது ராசியாக இந்த ராசி இருப்பதால் எப்பொழுதும் பரந்த மனப்பான்மையும் சிந்தனையும் உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க விரும்புவீர்கள். எல்லோரிடமும் எளிதில் பழகும் சுபாவம் உடையவர்கள் நீங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். உங்களுக்கு உதவ அநேகர் காத்திருப்பார்கள். எப்பொழுதும் வெளிப்படையாக பேசி பழகும் இயல்புடையவர்கள். இடத்திற்கு தக்கபடி தங்கள் குணநலன்களை மாற்றி வாழ்க்கை நடத்துவீர்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை முயற்சி செய்து கொண்டே இருப்பீர்கள். எப்பொழுதும் முயற்சி முயற்சி என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். மற்றவர்கள் குற்றம் குறைகளையும் வெகு எளிதில் கண்டு கொள்வீர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் துருதுருவென்றும் இருப்பீர்கள். மற்றவர்களை கேலி செய்வதில் ஆர்வமுடையவர்கள் நீங்கள். அதே சமயம் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால் எந்த ஒரு காரியத்தையும் தாமதமாக தொடங்கி தாமதமாகவே முடிப்பீர்கள். எந்த காரியத்தையும் தொடங்க நிறைய யோசிப்பீர்கள். உடனடியாக எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுக்காமல் தள்ளி போட்டுக் கொண்டே இருப்பீர்கள். திடீரென்று ஒரு நாள் அதை செய்வீர்கள். புதிய சிந்தனை உடையவர்கள் நீங்கள். எந்த ஒரு காரியத்தையும் புதிய சிந்தனையுடன் மாறிவரும் தொழில்நுட்பத்திற்கேற்ப செயல்படும் ஆற்றல் உடையவர்கள். எப்பொழுதும் தனக்கென ஒரு பாதையை வகுத்து அதன் வழி நடப்பதில் எப்பொழுதும் ஆர்வமுடையவர்கள் நீங்கள். தனக்கு சரியெனப்பட்டதை சொல்வதில் மிகுந்த ஆர்வமுடையவர்கள். அது சட்டத்திற்குட்பட்டதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தனக்கு எது சரி எனப்படுகிறதோ அதை செய்வதில் விருப்பமும் ஆர்வமுடையவர்கள் நீங்கள். எப்பொழுதும் சதா சிந்தித்துக் கொண்டே இருக்கும் உங்கள் நல்ல ஞான சக்தியையும் ஞாபக சக்தியையும் கற்பனை கலந்த விஷயமாக பேசுவதில் ஆர்வமுடையவர்கள். நல்ல ஆடை ஆபரணங்களை அணிவதில் எப்பொழுதும் விருப்பமுடையவர்கள். நல்ல வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதிலும் எப்பொழுதும் தங்களை மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டிக் கொள்வதற்காக பளிச்சென உடையடைந்து காணப்படுவீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மையுடையவர்கள் என்பதால் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எப்படி என்று சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். அநேக நண்பர்களை பெற்ற நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் உதவிகள் செய்வதை ஒரு பாக்கியமாக அனைவரும் கருதுவார்கள். நல்ல தர்ம சிந்தனை உடைய நீங்கள் எப்பொழுதும் உற்சாகமாகவே இருக்க விரும்புவீர்கள். விருந்துகளில் அடிக்கடி கலந்து கொள்ளும் ஆர்வமுடையவர்கள். அடிக்கடி வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல விருப்பமுடையவர்கள். மற்றவர்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் முதன்மையாக விளங்குவீர்கள். சமூக விஷயத்தில் அதிக ஈடுபாடும் ஆர்வமுடையவர்கள் நீங்கள். சமூகத்தில் நிலவும் அவலங்களை சுட்டிக்காட்டி பேசியும் எழுதியும் வருவீர்கள். சங்கங்களில் சேர்ந்து பொது சேவை செய்வதில் மற்றவர்களின் பிரச்சனைகளை தங்கள் பிரச்சனைகளை போல் எடுத்து அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் கெட்டிக்காரர்கள். அடிக்கடி தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளும் நீங்கள் கடுமையான விரதங்களை அனுஷ்டிப்பவர்கள். தங்களை வெறுப்பவர்களை நீங்கள் வெறுத்து ஒதுக்குவீர்கள். அவர்களை அனுசரித்து போய் காரியமாற்றும் ஆர்வம் இல்லாமல் அவர்களை எதிரியாகவே வாழ்க்கை முழுவதும் பார்ப்பீர்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நல்ல அறிவும் ஆற்றலும் உடைய நீங்கள் தங்களைப் போலவே அறிவும் ஆற்றலும் உடைய துணையை தேடுவதில் ஆர்வமுடையவர்கள். நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பதால் காதல் விஷயங்களில் மனதை உள்ளவர்களாக சகல காரியங்களையும் சாதிப்பவராகவும் வருவார்கள். ஏழாம் இடம் சூரியன் வருவதால் வரும் துணை சட்டத்திற்கு கட்டுப்பட்டவராகவும் உண்மையாகவும் நேர்மையானவராகவும் இருப்பார்கள். அவர்கள் தாங்கள் செய்யும் தொழிலை நன்கு கவனித்துக் கொள்வார்கள். கும்பராசி நண்பர்கள் குடத்தில் இட்ட விளக்கை போல பிரகாசிப்பீர்கள். சரியான தூண்டுகோல் இருந்தால்தான் நீங்கள் வாழ்வில் முன்னேற முடியும். நீங்கள் பல ரகசியங்களை மனதில் வைத்திருப்பீர்கள். ஆனால் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்கு உலக விஷயங்களில் அதிக ஈடுபாடு உண்டு. கும்பராசி நண்பர்கள் உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நீங்கள் கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். அது ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும்.
இருக்கும் இடத்திலேயே நிலையான தொழிலை அமைத்துக் கொள்ளும் அளவுக்கு திறமை கொண்டவர்கள். நீங்கள் மிகப்பெரிய தைரியசாலிகள். நீங்கள் அன்பான சாந்தமான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. கும்பராசி நண்பர்களின் பேச்சுக்கு எந்த இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உண்மையே பேச வேண்டும் என நினைப்பீர்கள். உடன் பழகுபவர்களின் மனதை அறிந்து செயல்படுவீர்கள். ஒரு காரியத்தை உங்களிடம் ஒப்படைத்தால் அது முடிந்துவிடும் என நினைத்துக் கொள்ளலாம். கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிப்பீர்கள். யாருடைய அந்தரங்க பிரச்சனைகளிலும் தேவையின்றி மூக்கை நுழைக்க மாட்டீர்கள். கும்பராசி நண்பர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் இருக்கும். தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, பிள்ளைகள் மேல் அதிக பாசம் கொண்டவர்கள். ஆடம்பரமாக செலவு செய்வது உங்களுக்கு பிடிக்காது. சுகத்தையும் சோகத்தையும் சமமாக பாவிப்பீர்கள். நீங்கள் முன்கோபம் அதிகம் கொண்டவராக வாய்ப்புகள் இருக்கிறது. சம்பிரதாயங்களை மதிப்பீர்கள். ஆனால் தனக்கென தனி விதிகளை வகுத்து அதற்கேற்ப வாழ்வீர்கள். சுதந்திர மனப்போக்கு கொண்டவர். மற்ற சமூகத்தவரையும் சகோதர சகோதரி போல பாவிப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சமுதாயத்தின் மீது அக்கறையும் கொண்டவர். ஏழைகள், ஆதரவற்றவர்கள் மீது இரக்கம் காட்டுவீர்கள். மற்ற மதத்தினருடன் ஒற்றுமையாக பழகக்கூடியவர். மற்றவர்களை தன்னை போல் நேசிக்க வைப்பீர்கள். அமைதி, உலக ஒற்றுமைக்காக பாடுபடுவீர்கள். நவீன உலகத்திற்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வீர்கள். மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்ற உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேவைக்கேற்ப தனது புத்தி கூர்மையை பயன்படுத்திக் கொள்வீர்கள். எளியவர்களுக்கு எளியவராக பழகுவீர்கள். ஒற்றுமைக்கு பாடுபடுவீர்கள். எந்த ஒரு குடிமகனும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாக விளங்கி அதற்கேற்ப ஆள்வீர்கள். காதலை பற்றி உண்மையை சொல்ல வேண்டுமானால் உண்மையான காதல் வாழ்க்கை உங்களிடம் அதிகம் இருக்கும். காதலியை கற்பனை செய்து பார்ப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்களேதான். மன ரீதியாக நினைத்து காதலரை விரும்பினால் வெற்றி நிச்சயம் கிட்டும். கும்பராசி நண்பர்களுக்கு எதிர்பாளருடன் ஏற்படும் ஈர்ப்பு சில சமயம் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த பதவியில் அமர்ந்த பின்னர் அல்லது முன்னேறிய பின்னர் உங்கள் காதலை தெரிவிப்பது நல்லது. தனக்கென ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு வாழ்வீர்கள். அதை அவரது துணையும் கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். நீங்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள். தனது துணையை மிக மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். கும்பராசி நண்பர்களின் காதல் மற்றும் தாம்பத்திய உறவுகள் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் புதுமை விரும்பிகளாக இருப்பீர்கள். மிதுனம், துலாம், விருச்சிகம் ஆகிய ராசியில் ஒருவரை கும்பராசியில் பிறந்தவர்கள் துணையாக கொண்டால் இல்லறம் நல்லறமாக அமையும். கும்பராசினரின் மிகவும் மோசமான ரகசியமான சில விஷயங்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் அது இதுதான். பேராசையும் சோம்பேறித்தனமும் கும்பராசி நண்பர்களின் முக்கிய பிரச்சனையாகும். நடந்து முடிந்த விஷயங்களை எண்ணி எண்ணி நீங்கள் வருந்திக் கொண்டே இருப்பீர்கள். யாராவது எதையாவது சொல்லிவிட்டாலும் கூட மனம் உடைந்து போவீர்கள். பயணம் செய்வது பிடிக்கும். ஆனால் எந்த பயணமும் நன்மையில் முடியாது. இதனால் பண நஷ்டமும் நேர விரயமும் ஆகும். தனது லட்சியம் நிறைவேற எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்வீர்கள். சுதந்திரத்திலும் நடவடிக்கையிலும் வேறு யாரும் தலையிட அனுமதிக்க மாட்டீர்கள். பிரச்சனைக்கான தீர்வு துர்க்குணங்களில் இருந்து விடுபட சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமையில் நீங்கள் விரதம் இருக்கலாம். ஏகாதசி, பிரதோஷம் நாட்களில் விரதம் இருக்கலாம். உங்களுக்கு வந்த சில பிரச்சனைகள் பிரச்சனையோடு சென்றுவிடும். தொழில் ரகசியம் பற்றி பார்த்தால் இந்த ராசிக்கு 10வது ராசியாக செவ்வாய் வீடு வருவதால் ராணுவம், போலீஸ், பொறியியல் துறைகளிலும் மருத்துவம், உரத்துறைகளிலும் வேலை பார்க்க அதிக வாய்ப்புண்டு. கும்பராசியில் பிறந்தவர்கள் உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டு உங்களிடம். என்றாலும் இருந்த இடத்திலேயே நிலையான தொழிலை அமைத்துக் கொள்ளும் திறமை கொண்டவர்கள். மின்சாரம் லாகா, தீயணைக்கும் படை, போலீஸ் துறை போன்றவற்றில் நல்ல பதவிகளை வகிப்பீர்கள். அதுபோல இரும்பு, எஃகு சம்பந்தப்பட்ட தொழில், புதைப்பொருள் ஆராய்ச்சி போன்றவற்றிலும் அக்கறையாக செயல்படுவீர்கள். நீங்கள் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெற முடியாது என்றே சொல்லலாம். ஆரம்ப கால வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் பிற்கால வாழ்க்கை பல வளங்களை பெற்று சிறப்போடு வாழ்வீர்கள். உங்களிடம் உள்ள குறை என்னவென்றால் எவ்வளவு பெரிய பதவியும் பொறுப்பும் இருந்தாலும் தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவற்றை துச்சமாக நினைத்து தூக்கி எறிந்து விடுவீர்கள். இந்த முன்கோபத்தினால் பல இழப்புகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். மேலும் 6ஆம் அதிபதி சந்திரனாக வருவதால் கப்பல், நீர்வழி போக்குவரத்து, மீன்பிடித்துறை, துறைமுகம் இவற்றில் வேலை அமைய வாய்ப்புகள் உண்டு. மேலும் அரசு சார்ந்த இனங்களில் வேலை வாய்ப்புகள் அமையும். மேலும் 7ஆம் அதிபதி சூரியனாக வருவதால் சுயதொழில், சிறு தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் புரிய வாய்ப்புகள் அமையும். வங்கி, சேவைத்துறை, தகவல் தொடர்புத்துறை, நீதித்துறைகளில் வேலை அமைய சந்தர்ப்பங்கள் அமையும். இந்த காலங்களில் வேலை என்றால் அரசு மற்றும் தனியார் துறைகள் என்று எவ்வளவோ வேலை உள்ளன. மேலும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு வேலைகள் உள்ளன. சுய தொழில்கள் என்றாலும் எவ்வளவோ உள்ளன. அவற்றை பற்றியெல்லாம் இங்கு நாம் பொதுவாக சொல்ல முடியாது. அவரவர்களது சொந்த ஜாதகத்தை வைத்தும் நடப்பு தசாபுத்தியை வைத்தும் வேலை அல்லது தொழில் இவற்றை முடிவு செய்தல் வேண்டும். இங்கு குறிப்பிடப்பட்டவை எல்லாமே பொதுவானதாகும். என்ன கல்வி, என்ன வேலை அல்லது தொழில் இவற்றையெல்லாம் அவரவர்களது தனிப்பட்ட ஜென்ம ஜாதகத்தை வைத்தே முடிவு செய்ய முடியும். பொருளாதார நிலை என்பதை பற்றி சொன்னால் பண வரவுகள் கும்பராசி நண்பர்களுக்கு போதும் என்ற அளவிற்கு தாராளமாக பிற்காலத்தில் கிடைக்கும். அதாவது 35 வயதுக்கு மேல் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை வராது. என்றாலும் சேமிக்கும் அளவிற்கு இருக்காது. யாருடைய பணமாவது உங்களது கையில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளோ ஆடம்பரமான செலவுகளோ செய்ய மாட்டீர்கள். சுப நிகழ்ச்சிகளுக்காகவும் குடும்ப தேவைகளுக்காகவும் நியாயமான செலவுகளையே செய்வீர்கள். தன்னுடைய சொந்த முயற்சியால் பணத்தை பாடுபட்டு சேர்த்திடுவீர்கள். இளம் வயதில் கஷ்டங்களை சந்தித்திருந்தாலும் ஆடம்பரமாக வாழ்வதற்கு வீடு, மனை வசதிகளையும் நவீன வண்டி வாகனங்களையும் தங்களது வசதிகளுக்கேற்றவாறு அமைத்துக் கொள்வீர்கள். இவற்றிற்காக ஏற்படும் செலவுகளை பற்றி கவலைப்படவே மாட்டீர்கள். வாழ்க்கையில் சுக துக்கங்கள் மாறி மாறி வந்தாலும் அவற்றை பற்றி பெரிய அளவில் நீங்கள் காட்டிக்கொள்ளாமல் வாழ்வீர்கள். புத்திர பாக்கிய ரகசியத்தை பற்றி சொன்னால் கும்பராசியில் பிறந்தவர்கள் புத்திர பாக்கியம் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருந்தாலும் பெண் குழந்தைகளாகத்தான் பிறக்கும். உங்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளால் நீங்கள் மேன்மையும் புகழும் அடைவீர்களே தவிர பிள்ளைகளால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது.
பூர்வீக சொத்துக்களால் வம்பு வழக்குகள் உண்டாகும் என்றாலும் அச்சொத்துக்களால் உங்களின் பிள்ளைகளுக்கு நற்பலன்கள் அமையும். கும்பராசி நண்பர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்பதால் தம்மை பற்றி பிள்ளைகள் நல்லபடி நினைக்க வேண்டும் என்று எதிலும் நிதானமாக அவர்களிடம் நடந்து கொள்வீர்கள். கும்பராசி நண்பர்களுக்கான நோய்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் கும்பராசிக்கு ஆறாவது ராசியாக சந்திரன் ராசி வருவதால் உடலில் நீர் சம்பந்தமான நோய்கள், குறிப்பாக மார்பில் சளித்தொல்லையால் அவதியுறுவீர்கள். அலர்ஜி, ஆஸ்துமா, டிபி போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். காரணம், இந்த ராசி சனியால் ஆளப்படுவதாகும். சனி என்றால் குளிர்ச்சி என்று பெயர். மேலும் ஆறாம் இடம் என்பது நோய், கடன் இவைகளை குறிக்கும். இந்த ராசிக்கு ஆறாவது ராசி சந்திரன் ஆவார். சந்திரன் என்றாலும் குளிர்ச்சி என்று பெயர். எனவே இரண்டு குளிர்ச்சியான கிரகங்களுடைய தொடர்பு சிறப்பானதாக அல்ல. மேலும் சனி காற்று ராசியானதால் உடலில் ஓடும் இரத்த ஓட்டத்திலும் தடைகள் ஏற்படும். மேலும் காலில் வலி, இரத்த குழாய்களில் கட்டி, பாதம் இவற்றில் பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் கடுமையான காய்ச்சல், தோல் வியாதி, சொறி, சிரங்கு இது போன்ற நோய்களும் ஏற்பட்டு விலகும். உங்களுக்கு பெண்களால் அதிக ஆதாயம் உண்டு. அதே சமயம் பெண்களால் பிரச்சனைகளும் உண்டு. கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணம் வந்தாலும் ஒரு கடனை வாங்கி மற்றொரு கடனை அடைக்க வாய்ப்புகள் ஏற்படும். கடன் கட்டுக்குள் இருக்கும் என்றாலும் தேவையில்லாமல் கடன் வாங்குதல் கூடாது. சொந்தமாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க யோகம் அமைந்தாலும் அதை கடனில் வாங்கினால் சீக்கிரம் அதை அடைக்கும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். அளவுக்கு அதிகமாக கடன் வாங்காமல் தேவைக்கேற்ப வாங்குவதே புத்திசாலித்தனமான விஷயம். உங்களது உணவு வகைகளை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் கும்பராசியில் பிறந்தவர்கள் தங்களை நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வாழைத்தண்டு, வாழைப்பழங்கள், பார்லி கீரை வகைகள், காலிபிளவர், கேரட், தக்காளி, பப்பாளி போன்றவற்றை உண்பதும் அதிக நீர் அருந்துவதும் மிக நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தால் அதிர்ஷ்ட நிறங்கள் கருப்பு, நீலம், பச்சை நிறங்கள் அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்கிறது. இந்த நிறங்களால் ஆன ஆடைகளை அணிந்தால் மனதிற்கு அமைதி கிடைக்கும். எப்போதும் கருப்பு அல்லது நீல வர்ணத்தில் கைக்குட்டைகள் வைத்திருப்பது நல்லது. ஆபத்தாக உணரும் எல்லா நேரத்திலும் அணியும் உடையில் இந்த மூன்று நிறங்களில் ஏதேனும் ஒரு நிறமாவது இருக்கும்படி நீங்கள் பார்த்துக் கொள்வது நல்லது. கும்பராசி நண்பர்களுக்கு சனி பார்வை உண்டு. இதனால் அவர்களுக்கு சனிக்கிழமைகளில் அதிர்ஷ்ட தினமாக அமைகிறது. சனிக்கிழமைகளில் செய்யும் செயல்கள் வெற்றிகரமாக அமையும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை சுபம், ஞாயிற்றுக்கிழமை பரவாயில்லை, வியாழக்கிழமை மோசமான நாள். கும்பராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கும் நாட்களில் எந்த காரியத்தையும் துவங்க வேண்டாம்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.